சிவகங்கை மாவட்டம் முழுவதும் அதிகபட்சமாக நூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவு. மாவட்ட நிர்வாகம் தகவல்.
சரி, சரி.
கோடை வெயில் வாட்டி வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, திருபுவனம் மற்றும் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பிற்பகலுக்கு பின் மேகமூட்டம் காணப்பட்ட நிலையில் திடீரென கனமழை வெளுத்து வாங்கியது. திருபுவனம் பகுதியில் இரண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவும், திருப்பத்தூர் பகுதியில் பதினொன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவும், காரைக்குடி பகுதியில் எழுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவும், தேவக்கோட்டை பகுதியில் முப்பத்து மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவும், சிங்கம்புணரி பகுதியில் ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவும், இளையான்குடி பகுதியில் பதினோரு மில்லிமீட்டரும், காளையார்கோவில் பகுதியில் பனிரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லிமீட்டரும், சராசரியாக மாவட்டம் முழுவதும் இருபத்து ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று மில்லிமீட்டர் மழை பதிவும், அதிகபட்சமாக நூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை பதிவும் பதிவாகியுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ம்.